வேட்பாளர் we Vijaya Prabhakaran அவர்களுக்கு ஆதரவு தெரிவித்து கொட்டு முரசு சின்னத்திலே வாக்குகளை கேட்டு உங்கள் மத்தியிலே நம்முடைய பொதுச் செயலாளர் உரையாற்றுகிறார்.
வண்டி கொஞ்சம் முன்னாடி வரட்டும், லேசா கொஞ்சம் வண்டி லேசா கொஞ்சம் முன்னாடி நகட்டுங்க.
அண்ணே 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 கொடி கொஞ்சம் சைடுல காட்டுங்க. யார் பின்னாடி இருக்கவங்களாம் மூஞ்சி தெரியல. சைடுல போங்க, சைடுல போய் காட்டுங்க. பின்னாடி இருக்கவங்களாம் மறைச்சிருக்கு.
ஹலோ.
பெரியோர்களே, தாய்மார்களே, விருதுநகர் பாராளுமன்ற தொகுதியினுடைய வாக்காளர் பெருமக்களே, என் தாய் குலங்களே, சகோதர சகோதரிகளே, அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம், தேசிய முற்போக்கு திராவிட கழகம், எஸ்டிபிஐ மற்றும் புதிய தமிழகம், புரட்சி பாரதம், ஃபார்வர்ட் பிளாக் மற்றும் கூட்டணி கட்சியை சேர்ந்த நிர்வாகிகளே, அனைத்து ஒன்றிய நகர பேரூர் கழக கிளை கழக நிர்வாகிகளே, மகளிர் அணி சகோதரிகளே, என் அன்பு சகோதர சகோதரிகளே, வியாபார பெருமக்களே, பத்திரிகை நண்பர்களே, எங்கள் உயிரினும் மேலான அன்பு கழக உடன்பிறப்புகளாகிய உங்கள் அத்தனை பேருக்கும் என் பணிவான வணக்கத்தை நான் தெரிவித்துக் கொள்கிறேன். இங்க தேசிய முற்போக்கு திராவிட கழகத்தினுடைய தலைவர் கேப்டன் அவர்களுடைய புதல்வர் விஜய பிரபாகர் அவர்களுக்கு கேப்டன் கண்டெடுத்த வெற்றி சின்னமாம் கொட்டு முரசு சின்னத்திலே ஒரு மகத்தான வெற்றியை தந்து நீங்கள் அனைவருமே இந்த தேர்தலில் விஜய பிரபாகரை வெற்றி பெற செய்யணும்னு சொல்லி உங்க அத்தனை பேரையும் பார்த்து நான் இருகரம் கூப்பி நான் கேட்டுக்கொள்கிறேன். இந்த கூட்டணி மகத்தான கூட்டணி. இந்த கூட்டணி புரட்சி தலைவர், புரட்சி தலைவி, புரட்சி கலைஞர் கேப்டன் அவர்களுடைய ஆசீர்வாதத்தோட, அண்ணன் எடப்பாடியார் அவர்களுடைய ஆசீர்வாதத்தோடு அமைந்த இந்த மகத்தான கூட்டணி. இந்த கூட்டணியில மாபெரும் வெற்றியை விஜய பிரபாகரன் அவர்களுக்கு கேப்டன் கண்டெடுத்த வெற்றி சின்னமாம் கொட்டு முரசுல நான்காவது நம்பர் பட்டனுக்கு வாய்ப்பை தந்து மகத்தான வெற்றியை இந்த தேர்தலில் நீங்கள் அனைவரும் தரணும் சொல்லி உங்க எல்லாரையும் பார்த்து நான் கேட்டுக்கொள்கிறேன். எல்லாரும் நல்லா இருக்கீங்களாமா? எல்லாரையும் பார்த்ததுல உண்மையிலேயே மகிழ்ச்சி. எப்போதுமே நான் கேப்டன் கூடயே தான் வருவேன். ஆனா கேப்டன் இல்லாம இன்னைக்கு உங்களை சந்திக்கிற ஒரு தருணம். பரவாயில்ல, நம்ம கூட தான் தெய்வமாக இருந்து என்னையும் நம்ம எல்லாரையும் வழி நடத்திட்டு இருக்காருன்ற ஒரு நம்பிக்கையோட தான் இவ்வளோ பெரிய ஒரு சவாலை எடுத்துக்கொண்டு இன்னைக்கு நான் வந்து உங்க எல்லாரையும் சந்திக்க வந்திருக்கேன். கேப்டனுக்கு நம்ம ஓட்டு போடலையே, நம்ம தவற விட்டுட்டுமேன்னு நினைக்க வேணாம். இன்னைக்கு கேப்டன் புள்ள அவர் கேப்டனாகவே உங்களுக்காக வந்திருக்கிறார் விஜய பிரபாகர் அவர்கள். அவருக்கு நீங்கள் வாய்ப்பை தந்து மகத்தான வெற்றி இந்த தேர்தல்ல நீங்க எல்லாருமே தரணும்னு சொல்லி நான் கேட்டுக்கிறேன். இங்க இப்போ ஆத்துக்குடியில நான் பேசிட்டு இருக்கேன். ஆத்திப்பட்டியில இங்க அண்ணன் ரவிச்சந்திரன் அவர்களுடைய தலைமையில இந்த மகத்தான ஒரு கூட்டத்தை ஏற்பாடு செய்த அண்ணன் ரவிச்சந்திரன் அவர்களுக்கும், நமது ஒன்றிய செயலாளர் யோகா வாசுதேவன் அவர்களுக்கும், திருமதி ராஜேஸ்வரி ஊராட்சி தலைவர் அவர்களுக்கும், எங்கள் மாவட்ட கழக செயலாளர் ஷெரீப் அவர்களுக்கும், ராமர் பாண்டி அவர்களுக்கும், அனைவருக்கும் என் பணிவான வணக்கத்தை ஒன்றிய நகரம் பேரூர் கிளை கழக நிர்வாகிகள் எல்லாருக்கும் என் பணிவான வணக்கத்தை நான் தெரிவிச்சுக்கிறேன். விஜய பிரபாகர் இங்க வெற்றி பெற்று வந்தவுடனே நம்ம ஊருக்கும் தொகுதிக்கும் அவர் செய்ய வேண்டிய பணிகள் ஏராளமா இருக்கு. அதுல மிக முக்கியமா இங்க ஆத்திப்பட்டியில விளைநிலங்கள்ல பயிர்களை அழிக்கும் காட்டு பன்றிகளை கட்டுப்படுத்த காட்டு பன்றிகளை வன விலங்குகள் பட்டியலில் கொண்டு வந்து இங்க பயிர் செய்யும் உங்க விவசாய மக்களுக்கு உறுதுணையாக உங்களுக்காக விஜய பிரபாகர் அவர்கள் பாராளுமன்றத்திலே பேசி அதை செய்வார். இந்த பகுதியில விளையும் மல்லிப்பூ அதிகமா இருக்கு. அதனால இங்க சென்ட் ஃபேக்டரி கொண்டு வர வேண்டும்.